நம்ம விராட் கோலிக்கு என்னதான் ஆச்சு? இப்படி தாங்க kohli ஃபேன்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நேற்று இங்கிலாந்துக்கு எதிரான மேட்ச்சில் virat kohli களமிறங்குவார், ஒரு சூப்பரான ஃபார்முக்கு வருவார் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் நேற்று ரோஹித் சர்மா என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, விராட் கோலிக்கு இன்ஜுரியாக இருக்கிறனால virat kohli இன்னைக்கு மேட்ச்சில் விளையாடலன்னு சொல்லிட்டாரு. இதை வந்து கேட்டோடனே ஃபேன்ஸ் எல்லாருமே ஷாக் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. கோலிக்கு என்னப்பா ஆச்சு, இன்ஜுரின்னு சொல்லிட்டாங்க, சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வேற கிட்ட நெருங்குது அப்படின்னு இது மாதிரி கமெண்ட்ஸை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுப்மன் கில் வந்து நேற்று மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொன்னார் அப்படின்னா, kohli வந்து நேற்று வரைக்கும் நல்லா தாங்க வந்திருந்தாரு, பயிற்சி எல்லாத்துலேயுமே ஈடுபட்டு தான் வந்திருந்தாரு. ஆனால் இன்னைக்கு மேட்ச் நடக்கிற நாளில் என்ன ஆச்சு அப்படின்னா, திடுதுப்புன்னு எந்திரிச்சு பார்க்கும்போது அவரோட முழங்காலு பயங்கரமாக வீங்கிருச்சு, இதனால தான் அவர் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் விளையாடலை அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. அவர்கிட்டயே kohli ரெண்டாவது மேட்ச் விளையாடுவாரா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டிப்பாக kohli ரெண்டாவது மேட்ச் விளையாடுவார், அவருக்கு அந்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டோன்னே தான் kohli ஃபேன்ஸ் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க.